அனைவருக்கு வணக்கம். ayyanar Thunai today episode ரொம்பவே கவலையோடு இருக்காங்க நிலா. சார் அவங்க எந்த தப்பு பண்ணல, விட்டுருங்க சார் அப்படின்ட்டு எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏமா எந்த ஒரு இது இல்லாத எப்படிம்மா விட முடியும், அதெல்லாம் விட முடியாதுமான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் கார்த்திகா கிட்ட உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இல்லையா, உங்களால தான் அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க கார்த்திகா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எமோஷனலாக பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நான் வீடியோ கால் பண்ணுறேன் ஜெனி இன்ஸ்பெக்டர் கிட்ட நீங்கள் வீட்டில் இருந்து வீடியோ காலில் பேசுங்க. சரி ஓகே நிலா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சார் நான் இப்போ தான் கால் பண்ணேன் சார், அவங்க வீடியோ கால் மூலியமாக உங்ககிட்ட பேசுகிறாங்களா? சரி ஓகேம்மா அப்படி தான் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க இன்ஸ்பெக்டருமே. அப்புறம் வீடியோ கால் பண்ணுறாங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திகாவுடைய அம்மா வந்துட்டு என்னடி அவகிட்ட உனக்கு என்ன பேச்சு அப்படின்றாங்க. இந்த ஃபோன் இருக்கிறதுனால தான் இப்படி பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க, ஒழுங்கா ரெடி ஆகிற வழியை பாரு, அதை விட்டுட்டு தேவையில்லாத இவ கூட சேர்ந்து இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா நடக்கிறது வேற. அம்மா நான் சொல்றதை கேளு, நீ சொல்றதை நான் எதுக்கிட்ட கேட்கணும், ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை நீ கேளு அப்படின்ட்டு கார்த்திகாவுடைய அம்மா ரொம்ப கோவப்பட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா கால் பண்றாங்க. என்னம்மா எடுக்கல சார்? நான் பண்ணேன் சார், அவங்க எடுக்கல, ஆனால் எடுக்கிறேன்னு தான் சொன்னாங்க. என்னம்மா இது அப்படின்றாங்க. சார் அவங்க பேசின ஆடியோ ரெக்கார்டு இருக்கு பாருங்கன்றாங்க. எந்த தப்பு பண்ணல சேர் மாமா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்றலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சார் வேஞ்சனா நேர்லேயே கூட நான் போய் விசாரணை பண்ணா சார் நேர்லேயே போகலாம் அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் முடிவு எடுக்கிறாங்க. அப்புறமா ரெடியாக இருப்பாங்க கார்த்திகா. அவங்களுடைய அம்மா எங்க பார் ஒழுங்கா எப்படி இருக்குமோ அப்படி இரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் இன்ஸ்பெக்டரோட ஜீப் பார்த்தோன்னே சார் என்ன விஷயம்ன்றாங்க. கார்த்திகான்றது என் பொண்ணு தான், நாங்கள் வந்து விசாரணை பண்ண வந்திருக்கோன்றாங்க. சார் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வராங்க, இப்போ வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா சரி வராது, இங்கே பாருங்க அது ஸ்டேஷனுக்கு வந்தால் தப்பாக இருக்கணும், அதனால தான் நான் வந்தேன், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சரியா, எங்களோட டியூட்டியை மட்டும் செய்ய விடுங்க, நாங்கள் விசாரணை பண்ணிட்டு போயிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணு வர வர சொல்லுங்க சார், இவ சொல்கிறதெல்லாம் எதுவும் நம்பாதீங்க சார்ன்றாங்க. அந்த குடும்பத்தை பற்றி யாராச்சும் ஒருத்தராச்சும் நல்ல விதமாக சொல்லியிருக்காங்களா? ஏன்னா அந்த குடும்பம் அந்த அளவுக்கு மோசமான குடும்பம் சார், நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா ஃபர்ஸ்ட் உங்கள் பொண்ணு வர சொல்லுங்க, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு கார்த்திகா கிட்ட அவங்களுடைய அம்மா சொல்லி கூட்டிகிட்டு வருவாங்க. இங்கே பாரு தேவையில்லாத எங்களுக்கு சா எதிராக ஏதாச்சும் நீ ஒரு விஷயத்த சொன்ன அப்புறம் நானும் அப்பா உசுரோடு இருக்க மாட்டோம், எங்களுடைய உசுறு உன் கையில் தாண்டி இருக்குது, அதுதான் உன்னுடைய முடிவும் கூட அப்படின்ற மாதிரியெல்லாம் அவங்களுடைய அம்மா பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அப்புறம் வெளியே கூட்டிகிட்டு வராங்க. ஏமா இங்கே பாருமா இது மாதிரி சேரன்றவங்க உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாங்க, உண்மையை சொல்லுமான்றாங்க. அப்போ இல்லை மாமா என்கிட்ட தப்பாக நடந்துக்கல, நானும் அதை மாமா கிட்ட போனேன், பிடிக்காத கல்யாணம் பண்ணுறாங்க, எனக்கு மாமாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு அழுதுகிட்டே உள்ளே போயிடுறாங்க. இப்படி பொய் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களே, இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, வந்து ஃபஸ்ட்டு கொடுத்த கேஸை வாபஸ் வாங்குங்கன்ட்டு இன்ஸ்பெக்டர் வார்ன் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிடுறாங்க. அப்புறம் சைன் போட்டுருவாங்க. ஏமா உனக்கு தான் நன்றி சொல்லணும், ஏன்னா நீ வந்து எப்படி நல்லபடியாக எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஆதாரத்தோடு நிரூபிச்ச, இல்லைன்னு வச்சுக்கோ நான் வந்து தப்பு பண்ணாதவங்க மேலே கம்ப்ளைண்ட் போட்டுருப்பேன்றாங்க. சரி கூட்டிகிட்டு போமான்றாங்க. அதுக்கப்புறம் நிலாவுக்கு thanks பண்ணுறாங்க எல்லாரும். இந்த இடத்துல ரொம்பவே கோவமாக இருக்காங்க கார்த்திகாவுடைய அப்பா. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.